ரோமஞ்சம்ல தொடங்கி மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, அண்மையில் வந்து ஆவேசம் அப்படிங்கிற பல சக்ஸஸ்ஃபுல்லான ஹிட் மூவிஸ் கொடுத்த மலையாளம் இண்டஸ்ட்ரி சக்ஸஸ் ரேஷியோவில் மட்டும் தான் மேலே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது சர்ச்சையிலே ஒரு தனி ரேஷியோவில் போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மலையாள சினிமாவில் நடக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம்ஸ் அண்ட் பாலியல் சீண்டல்கள் இது குறித்த ஒரு வழக்கு, ஒரு கமிட்டி, இது உங்க கொடுத்துருக்க ஒரு அறிக்கை அப்படிங்கிறது மலையாள சினிமா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே ஒரு பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோமஞ்சம்ல ஆரம்பித்து இப்போ வரைக்கும் மலையாள சினிமா இந்த மாதிரியான படங்களை பின்பற்றாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் இருக்க நிறைய விமர்சகர்கள் ஒரு பக்கம் கூறிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் பார்த்தது உடனே இயல்பு நிலைக்கு திரும்பியது மலையாள சினிமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹேஷ்டேக்ஸையும் போடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்துக்கு மலையாளத்தில் 10 சினிமா படங்கள் முன்னாடி காலத்தில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு 6 படம் மசாலா படமாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அது வந்து ஒரு அடல்ட் ஃபிலிமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர் வாங்கினதான் மலையாள சினிமா. அதை சுத்தமாக உடைச்சி அவங்களுக்குன்னு ஒரு கம்பேக்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு விஷய நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்திருக்க இந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் மலையாள சினிமாவே புரட்டி போட்டிருக்கு. சொல்லப்போனால் மிக முக்கியமான நடிகர்களோட வாழ்க்கையும் புரட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. இது என்ன ஏது, இந்த பிரச்சனைக்கான தொடக்கம் எங்கே இருக்குது, இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presence இந்த வீடியோக்கு டைட்டில் கிடையாது, ஆனால் நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ சின்னதாக முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுக்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள சினிமா அப்படின்னு சொன்னாலே தமிழில் இருக்கக்கூடிய 80s கிட்க்கு 90s கிட்லாம் டக்குன்னு சொல்கிறது மலையாள படம்டா அப்படின்னாலே கில்மா படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேர்டை வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா, அப்போ வரக்கூடிய பல மலையாள படங்கள் ஒரு மசாலா படமாக தான் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறையா ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ்லாம் வந்து மலையாள படங்கள் அப்போ பார்க்குறப்பவே அதை ஒரு தனி ரேஷியோவில் தான் பார்த்தாங்க. அது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்டே நல்ல படங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் இருக்கக்கூடிய நிறைய கிரியேட்டர்ஸ் அவங்க வந்து அந்த மாதிரி மசாலா, அந்த மாதிரி கில்மா, அந்த மாதிரி அடல்ட் இதெல்லாம் உடச்சி ஒரு பக்கம் வந்து யதார்த்த படங்களை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நான் இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன் ரோமஞ்சம்ல இருந்தால் இது தொடங்குனுச்சு அப்படின்னா, ஆனால் ரோமஞ்சம்லேருந்தே கிடையாது. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ நல்ல நல்ல படங்கள் கொடுத்தாலுமே இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டுக்கு, இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஒரு யதார்த்த கதையை கொடுக்கும்போது நல்லா செட் ஆகும் அப்படின்ற பட்சத்தில் பிரேமம் படம் தான் இது ஒரு முதல் படியாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரேமம் வந்து தாறுமாறாக ஹிட் ஆகுது. அதை 3 லாங்குவேஜில் டப்பிங் பண்ணுறாங்க. அது ரொம்ப ஓவரால் சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. சொல்லப்போனால் நிவின் பாலியோட கெரியர்லேயே one of the best film அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை வாங்கி கொடுக்குது. அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே படம் எடுக்க முடியும், அங்கே ஒரு ஸ்மால் பட்ஜெட்லேயே படம் எடுக்க முடியும், வாழ்வியலை கொடுக்க முடியும்னு சொல்லி பயங்கரமாக அவங்களோட கிரியேஷன் அடுத்தடுத்து போயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் பிரேமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூகுள் குட்டப்பாவாக இருக்கட்டும், கும்பலாங்கி நைட்ஸாக இருக்கட்டும், வசாத் ஹோட்டலாக இருக்கட்டும், ஐயப்பனும் கோஷியும் அப்படிங்கிற பல படங்கள் மூலமாகவே மலையாளம் சினிமா வந்து வசூல் ரீதியாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வைஸாக பயங்கர பஸ்டராக இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், பிஜு போலீஸ் அப்படிங்கிற ஒரு நிவின் பாலி படம்லாம் வந்து பயங்கர ஹிட்டாக இருக்கும். ஒரு வடக்கன் செல்ஃபி அப்படிங்கிற பல படங்கள் வந்து கதைக்களத்தை கொண்டுட்டு வந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் நடந்த ஒரு ரெவல்யூஷன் தான் நம்ம சொல்லணும், அண்மையில் வந்த ஆவேசம் படம் வரை. ஆனால் இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய நியூ கிரியேட்டர்ஸ், நியூ ஆக்டர்ஸ் கையில் எடுத்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ மலையாளத்தில் வெடிச்சிருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் தான். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சினிமா மட்டும் இல்லை எல்லா துறையிலுமே இருக்குது. ஆனால் இது மட்டும் பொதுவாக பார்த்தீங்கன்னா சினிமாவில் பெருசாக பேசப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆக்ட்ரஸோ ஒரு ஆக்டரோ இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான விஷயத்தை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ சாக்ரிஃபைஸ் அப்படின்னா அவங்களோட குடும்பத்தை இழக்கிறது, நல்ல நாட்களை இழக்கிறது, நல்ல நல்ல தருணங்களை இழக்கிறது, அவங்க அப்பாவோட ஒரு நிகழ்வை மறக்கிறது, அம்மாவோட நிகழ்வை மறக்கிறது, இதெல்லாம் வந்து சாக்ரிஃபைஸ், தியாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எதையுமே பண்ணாமல் ஜஸ்ட் அன் அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக உயர்ந்த பல நடிகை அண்ட் நடிகர்கள் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியாக தான் சினிமா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் இது பேசும் பொருளாகவும் மாறப்படுது. சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல பாடகிகள் நம்ம பார்த்துருப்போம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்களும் இருப்பாங்க. தாங்கள் வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்பயே அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க கடந்து வந்து அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அதை சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான் அவங்க வந்து தொடக்கத்திலே அதை சொல்லியிருந்தா அந்த சினிமா துறையிலேருந்து அவங்க முற்றிலுமே அதாவது தகர்க்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதா ஒரு யதார்த்தமான விஷயம். அந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மலையாள சினிமா இயல்பு நிலைக்கு திரும்புது அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா நமக்கே தெரியும், முதல்ல சொன்ன மாதிரி நிறைய மசாலா படங்கள் இது மாதிரியான விஷயங்கள் பண்றப்போ கண்டிப்பாக மலையாளத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற காலகட்டங்கள் இருந்ததெல்லாம் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்களும் சரி, மலையாளத்தில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்களுமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, மலையாள சினிமாவில் உண்மையாகவே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கு, எக்ஸப்ட் மம்மூட்டி அப்படிங்கிற விஷயம். ஏன்னா மம்முக்கா அவரோட பெயர் மட்டும் தான் இப்போ வரை அட்ஜஸ்ட்மெண்ட்ல அடிபடலை. பட் மம்முக்காக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய பல பேரோட பெயர்கள் வந்து தொடர்ந்து அட்ஜஸ்ட்மெண்ட்லையும் பெண்கள் தொடர்பான சீண்டல்கள்லையும் பெயர் அடிபடுறதை நம்ம எல்லாருமே தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்திருப்போம். அண்மையில கூட பார்த்தீங்கன்னா mohanlal அவர்கள் மீது பல்வேறு பாலியல் அவங்க ஐ மீன்ஸ் வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் அப்படி இல்லைனாலுமே பெண்களோட வந்து அவர் உறவுகள் வைத்துக் கொள்வது குறிப்பான பல சர்ச்சைகளான வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சொல்லப்போனால் நம்மளோட சேனலே குளோப் 360 அப்படிங்கிற சேனலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழா தமிழா பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் வந்து கூட ஒரு டீட்டெயிலான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார். அது வந்து நிறையா அரசியல் காரணங்களாக அந்த வீடியோ வந்து ஒரு கட்டத்தில் பிரைவேட் செய்யப்பட்ட ரீசனும் இருக்குது. அப்போ அந்த இன்டர்வியூவில் பார்க்குறப்ப கூட இவர் உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்லாம் இருந்தது. பட் இப்போ நடந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஒருவேளை அது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற இடத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகுது. சொல்லப்போனால் இந்த வீடியோ பேசுறதுக்கு கூட டிஃபர்மேஷன் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அந்த வீடியோ மேலே டிஃபர்மேஷன் போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை, அதனால தான் அதை ப்ரைவேட்டும் பண்ணோம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது இப்போ அண்மையில் ஒரு 3 பேர் வந்து முன் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து மலையாள சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் கிரேட் ஆகி என்னவா இருக்கு அப்படின்னா பாலியல் துன்புறுத்தல் கம்பல்சரி நீ வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வற்புறுத்தலுக்கு உள்ளாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா மலையாள சினிமால எல்லாருமே ஒரு பக்கம் திரும்பி என்னையா உங்க மேல இவ்வளவு மரியாதை வச்சிருந்தோம் நீங்க இப்படி பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அதே நேரம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே திரும்ப, அதாவது யார் யார் மேலான குற்றம் சுமத்துனாங்களோ அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாமே திரும்ப டிஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாண்டி என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து ஒரு பொய் புகார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம்லாம் போக போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the famous ஆக்டரான ரியாஸ் கான் மீதுமே இப்போ இந்த வழக்கு, அதாவது இந்த ஒரு பழி வந்து வந்திருக்கு. அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்திருக்காரு. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல் இருக்கு அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் வந்தப்ப, இந்த வழக்குகள் வர்றப்ப hema committee அப்படிங்கிற ஒரு குழு அமைக்கிறாங்க. குழு அமைச்சு உள்ள வந்து முழு விசாரணை நடத்துங்க, உள்ள விசாரணை நடத்தி இதுல வந்து எது எது உண்மை எது எது பொய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை நீங்க தாக்கல் செய்யுங்க. இந்த அறிக்கையை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் உள்ள ஒரு விசாரணை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இங்க வந்து அமல்படுத்தப்படுது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா hema committee அப்படிங்கிற ஒரு குழு என்ன பண்றாங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம்ஸ், உள்ள இருக்க ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருக்கிட்டையுமே அதிகமாக பேசுறாங்க, அதிகமான தரவுகளை வாங்குறாங்க. நிறைய பேர் முன் வந்து வாலண்டியரா வந்து பேசுறவங்க கிட்ட அவங்களோட ஃபேஸை ரிவீல் பண்ணாம அவங்கள்ட்ட இருந்து கண்டென்ட்டை மட்டும் சேகரிச்சுக்கிறாங்க. இந்த ஒரு விதத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு அறிக்கையும் தாக்கல் பண்ணிட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இன்று, அதாவது இந்த வீடியோ ஷூட் பண்ற அன்னைக்கு பாத்தீங்கன்னா தேதி வந்து 27, பட் நீங்க பாக்குறப்ப 28ஆம் தேதியாக கூட மேபி இருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்துல ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்று, அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு யார் யார் மேலாம் கம்ப்ளைண்ட் இருந்ததோ அவங்க மேலலாம் வந்து விசாரணை நடத்துறதா அந்த கமிட்டி வந்து ஒரு முடிவு செஞ்சிருந்தது. அந்த முடிவு வர்ற நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா முக்கிய நடிகர்கள் எல்லாமே அவங்களோட பொறுப்புல இருந்து தன்னோட பதவிகளை ராஜினாமா பண்றது. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா மலையாள சினிமாவோட நடிகர் சங்கத்தோட தலைவரான mohanlal அவர்கள் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய சென்சேஷனான விஷயமா நீங்க போய் மலையாளம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சேர்ந்து மேலும் ஒரு 16 நிர்வாகி, அதாவது mohanlal ஓட சேர்த்து 17 பேர், mohanlal அல்லாத 17 நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கிடையாது, 17 நிர்வாகிகள், அதாவது தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், துணை பொருளாளர், வட்டாட்சியர், கொட்டாட்சியர், இது மாதிரி பல பேர் இருப்பாங்க தெரியுமா. அதுல ஒரு 17 பேர் வந்து அவங்களோட பதவியை வந்து சடனா ராஜினாமா பண்ணியிருக்காங்க. பட் அவங்க சைட்ல இருந்து வந்த தகவல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரியான அவதூறுகளை தாங்கிக்கிட்டு எங்களுக்கு அந்த பதவியில இருக்கணும் அவசியம் கிடையாது, நாங்கள் வந்து எங்க மேல இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து காமிச்சிட்டு திரும்ப பதவி ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் அந்த பக்கத்துல இருந்து வந்திருக்குன்ற பட்சத்துல விசாரணையே நடக்க போகுது. அப்ப நீங்க வாதம் செய்ய வேண்டியதான், உங்க சைட்ல இருந்து லீகல் டிபார்ட்மெண்ட்டை கொடுக்க வேண்டியதான், உங்க மேல தவறு இல்லை அப்படின்னா உங்கள் தரப்பு வாதத்தை எடுத்து வைக்க வேண்டிய நிலையில நீங்க எதுக்கு பதவியை ராஜினாமா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை மக்கள் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க சொன்ன ஒரு கருத்தை நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். ஸோ நடிகர் சங்கம் மீது தான் அந்த ஒரு பழிகள் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள் மீதுமே இந்த பழி வந்து பாஞ்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில செட்டிலான ஸ்ரீலேகா அப்படிங்கிற ஆக்ட்ரஸ் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. யார் மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாள சினிமா அகாடமியோட தலைவரான ரஞ்சித் மீது அவங்களோட புகார் வச்சிருக்காங்க. அவர் வந்து அடிக்கடி அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பேசினதாகவும் தனக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாகவும் அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இதுக்கு ரஞ்சித் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் மறுப்பு தெரிவிச்சு இன்னொரு பக்கம் வந்து அவங்களும் அவரோட பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போதே பாத்தீங்க அப்படின்னா மலையாள நடிகையான ரேவதி அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா மலையாள சினிமாவோட நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளரான சித்திக் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல வருஷமா எங்களுக்கு வந்து இது மாதிரி டார்ச்சர் கொடுத்தாரு, சொல்லப்போனா வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னாரு, இது மாதிரியான வார்த்தைகள் அதிகம் பேசினாரு, இது மாதிரியான பல்வேறு குற்றங்களை வந்து அவர் மீதுமே சுமத்திருக்காங்க. இது நம்ம சித்திக் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த தவறை நான் செய்யலை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம திரும்ப ரீகம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவங்க மேலே மறு வழக்கு கொடுத்திருக்காரு. நான் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து நான் செஞ்சதா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி டிஃபர்மேஷன் சொல்லுவோம் தெரியுமா? ஸோ டிஃபர்மேஷன் வழக்கு அவங்க மேலேயும் கொடுத்துட்டு சித்திக் வந்து இதை வந்து நான் சட்டப்படி பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதே ஸ்ரீலேகா அவர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் நடிகரான ரியாஸ் கான் மீதுமே ஒரு பழி சுமத்திருக்காரு. ரியாஸ் கான் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷாரிக் அவரோட அப்பா அப்படிங்கிறத விட வின்னர் படத்துல கட்டதுரையா வரக்கூடிய ஒரு ஆக்டர் தான். இவர் மீது பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விமர்சனங்கள் இதுவரை வந்ததே கிடையாது.
ரியாஸ் வந்து ஒரு நல்ல ஆக்டர், வெல் ஆக்டர் அப்படிங்கிறது தெரியும். அதை தாண்டி அவரோட பர்சனல் லைஃபோ ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டோ இது மாதிரி எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து பொது வெளியில் பார்த்துருக்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். அதே நேரம் அவரோட மனைவியான உமா ரியாஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமான ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு கேரக்டரான ஒருத்தவங்க, ரொம்ப நல்ல ஒரு ஆள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் ஷாரிக் அவர் மீது பல்வேறு பர்சனல் லைஃப்ல இஷ்யூஸ் இருந்தாலும், விமர்சனங்கள் இருந்தாலும், பிக் பாஸ் பற்றின விமர்சனங்கள் இருந்தாலுமே அவங்க ஒரு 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 அடக்கமாக ஒரு அடக்கத்துக்குள்ளே வாழக்கூடிய குடும்பமாக இருந்தாங்க. ரியாஸோட பேர் இத்தனை வருஷமா வந்து இது மாதிரியான விஷயத்துல வரல. பட் இப்போ வந்து ஸ்ரீலேகா அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. அவங்க வந்து ஒரு சேனலுக்கு பைக் அதாவது பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் கூட சொன்னாங்க, நைட்டு 12 மணிக்கு எனக்கு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்ததுக்கப்புறம் பேசினேன். பேசும்போது வந்து நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து ஃபோன் வச்சிடவான்னு கேட்டேன். இல்லை இல்லை நீ ரொம்ப நேரம் பேசு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து பேச ஆரம்பிச்சார். ஆபாசமாக நிறைய வார்த்தைகளை விட்டார். அப்போ வந்து எனக்கு வயசு 20 அப்படின்றாங்க. ஸோ அப்போ வயசு 20னா நேரம் அவங்களுக்கு ஒரு 28 இருக்குன்ற பட்சத்தில் 8 வருஷம் இது எதுக்கு சொல்லாமல் இப்போ எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வர நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ரியாஸ் அவர்கள் வந்து டைரக்டாக கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து இது மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. நான் எப்போ சொன்னேன், எந்த மாதம் சொன்னேன், எந்த டேட்டில் சொன்னேன், எந்த டைமில் சொன்னேன்னு அவங்க சொல்ல வேண்டியதானே, ஏன் அதை சொல்லலை? ஸோ நான் பேசினதுக்கான ஏதாவது ப்ரூஃப் வச்சிருக்காங்களா? நான் அது மாதிரி நாள் கிடையாது. 30 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், 300க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கேன், பல தேசிய விருதுகள் வாங்கியிருக்கேன், நான் வந்து எல்லா லாங்குவேஜஸ்லையுமே நடிச்சிட்டேன், எதுலையுமே இல்லாத கம்ப்ளைண்ட் எதுக்கு இதில் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரியாஸ் கான் வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலையாள சினிமாவை மறுபடியும் வந்து ஒரு சர்ச்சைக்குள் உண்டாக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுச்சு. ஓவராலாக அந்த விஷயத்தை பார்க்கும்போது சரி ஓகே, ரியாஸ் வந்து இவ்வளோ போல்டாக அவரோட ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு, ப்ரூஃப் இருக்கா, நான் எப்போ பேசினேன், என்ன பேசினேன்னு சொல்லு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கேட்குறாரு. இது மாதிரியான ஸ்ட்ராங் கேள்விகளை வந்து ஏன் வந்து மற்ற சித்திக்கோ ரஞ்சித்தோ mohanlal அவர்களோ அது அவர் கூட வந்து 17 பேர்கள் வந்து எதுக்கு இந்த கேள்வியை கேட்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் mohanlal அப்படின்னாலே பெண்கள் விஷயத்துல பொது வெளியில வந்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பல மக்கள் கமெண்ட்லேயோ போஸ்ட்லேயோ பேசுகிற நம்ம பார்த்துருப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன் அவர்கள் மேடையில் பர்ஃபார்ம் பண்ணும்போது கூட நம்ம mohanlal அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா கீழே இன்னும் ஒரு தவறான செய்கையெல்லாம் செய்வார். இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை வந்து செய்யக்கூடிய mohanlal இதையும் செஞ்சிருப்பார்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை மக்கள் கேட்குறாங்க. அதே நேரம் சித்திகா இருக்கட்டும், அதே நேரம் ரஞ்சிதா இருக்கட்டும், நீங்கள் தவறு பண்ணல அப்படின்னா ஊடகத்தில் வந்து பேசுங்க, ஊடகம் மூலமாக வந்து மக்கள்கிட்ட தெரிவிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து கேட்குறாங்க. மற்ற எல்லாருமே ரியாஸ் உட்பட வந்து பேசுகிறாரு, ஆனால் நீங்கள் ஏன் பேசலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சக்ஸஸ் ஃபிலிம்ஸாக கொடுத்து இப்போ இருக்கக்கூடிய யங் கிரியேட்டர்ஸ் வந்து மலையாள சினிமா வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் திரும்ப எதுக்கு நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான் இருக்குது. என்னடா நடக்குது மலையாள சினிமாவில் அப்படிங்கிறதான் ஒரு ஒன்லைனாக முடியுது. இப்போ தமிழ்நாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அவர் கூப்பிட்டாரு, என்னை இவர் கூப்பிட்டாரு, அவர் அனகொண்டா இருக்குது, இவர்கிட்ட வந்து சாரப்பாம்பு தான் இருக்குன்னு சொல்லி பல பேர் பல கான்ட்ரவர்சியல் கலப்பினாலுமே இங்கே பல மீட்டோ அமைப்புகள் வந்தாலுமே ஒரு பக்கம் அது வந்தாலும் உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஷார்ட் அவுட் ஆகிடும், மறைக்கப்படும், ஏதோ ஒன்று வந்துடும். ஆனால் அது பெரிய அளவில் நம்ம சினிமாவுக்கு களங்கத்தை ஏற்படுத்தலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வரையுமே நம்ம ரஜினி, கமல் அவர்கள், நம்ம தளபதினு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவங்க யார் மீதுமே அந்த குற்றச்சாட்டுகள் வந்ததில்லை. விக்ரம், சூர்யா இவங்க உட்பட யாருக்கும் வந்ததில்லை, மற்ற நடிகர்கள் மீது வந்திருக்கு. ஆனால் அது பெருமளவு வந்து தமிழ் சினிமாவை புரட்டி போட்டுருச்சா, தமிழ் சினிமா மற்ற சினிமாக்காரங்களாம் காரி துப்புறாங்களா பார்க்குறாங்களா அப்படின்னா கேட்டால் அதெல்லாம் கிடையாது. அதுக்கான கிளாரிஃபிகேஷன்ஸ் இங்கிருந்தே வந்துடும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மலையாள சினிமாவில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வர்றப்ப எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க, கிளாரிஃபிகேஷன் வரல அப்படிங்கிறதா ஒரு சிங்கிள் வேர்டாகவும் சிங்கிள் லைனாகவும் இருக்குது.
கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்த தேரை இவங்கெல்லாம் மறுபடியும் கொண்டு போய் கீழே போட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளாகவும் மலையாள யங்ஸ்டர்ஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கருத்து பெட்டியில் சொல்லிடுங்க. இந்த வீடியோக்கு என்ன டைட்டில் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓவரால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம GCinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.